இந்த பொண்ணு யாருன்னு கேட்டேன், எனக்கு அறிமுகம் இல்லை. இந்த பொண்ணு யாருன்னு கேட்டேன், வில்வநாதன் அவங்க பையன். வில்வநாதன் பொண்ணு. அதனால என்ன இருக்கு, பொண்ணு பையன் எல்லாம் நம்ம திராவிட உலகத்துல இல்ல இல்ல. பையனை வந்து பொண்ணை வந்து பையனா வளர்க்கணும்னு சொல்றாங்க, ஏன் பையனை பொண்ணா வளர்க்குறாங்க? ஓ, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. என் பேர் வந்து வி.சி. வில்வம். ஆனா என்னுடைய முழு பேர் என்னன்னா வில்வநாதன். என்னுடைய முழு பேர் வந்து வில்வநாதன் தான். அதுக்கப்புறம் சான்றிதழ்ல வி.சி. வில்வம்னு வச்சுட்டாங்க. ஆமா, இந்த பொண்ணு வந்து நல்லா பேசுனாங்க. நான் அந்த புத்தகத்தை பத்தி எல்லாம் எதுவும் பேச போலன்னு, புத்தகத்தை தான் படிச்சாங்க, புத்தகத்தை பத்தி எதுவும் பேச போலன்னு புத்தகத்தை மூடி வச்சுட்டு அந்த சொந்தமா பேசக்கூடிய அந்த விஷயம் இருக்குல்ல, அந்த தேர்வுல சொல்லுவாங்கல்ல, நீ என்ன வேணாலும் படி, அங்க போய் சொந்தமா எழுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல ஒரு நல்ல ஒரு வாய்ப்பான இந்த பொண்ணு நல்லா பேசினாங்க. ஆமா, இந்த KP Sundarambal பத்தி எல்லாம் அவங்க சொன்னாங்க. நீங்க வந்து KP Sundarambal வந்து பகுத்தறிவுக்கு அவங்க பயன்பட்டது இல்லை, பக்திக்கு தான் பயன்பட்டாங்க. ஆனா உதவி செஞ்சது பூரா ஆன்மீகவாதிகளோ இந்து மதத்துக்காரங்களோ யாரும் உதவி பண்ணல. பகுத்தறிவு பேசுற பெரியார் தான் உதவி பண்ணாரு. நீங்க வந்து நாதஸ்வரம் கல்யாணத்துல நாதஸ்வரம் மங்கள இசை பாடிட்டு போகும்போது தோல்ல துண்டு போட உரிமை இல்லைன்னு சொன்ன போது எந்த இந்துவும் எந்த ஆன்மீகவாதியும் போய் உதவி செய்யல, பெரியார் தான் போய் உதவி செஞ்சார். ஆன்மீகவாதிகளுக்கும் பெரியார் தான் பெரியார். அப்ப நம்ம சீர்காழி கோவிந்தராஜன் ஆகட்டும், நீங்க வந்து நல்லா பாடக்கூடிய, நல்ல இசையோடு நல்லா பாடக்கூடிய தமிழர்கள் பூரா இந்து மதத்தை வளர்க்கறதுக்கு தான் பாடுபட்டாங்க. ஆனா அவங்களுக்கு அங்க சுயமரியாதையே இருந்தது, உரிய மதிப்பு மரியாதையே இருந்தது இல்லை. ஆன்மீகம் வந்து பல காரணங்களுக்காக இப்ப நம்மளே இந்த மார்கழி மாசம் அது வந்து பல நேரங்கள்ல நம்ம இப்ப வீட்டுக்கு பக்கத்துல இருக்க கோயில்ல ஏதாவது ஆன்மீக பாட்டு படிச்சுன்னா நம்ம அறியாம நம்ம தலையாட்டிக்கிட்டு இருப்போம். நம்ம பகுத்தறிவாளர் தான் அப்படிங்கிற காலில் அதை தட்டி தாளம் போட்டுக்கிட்டு இருப்போம். ஏன்னா அந்த இசைக்காக, அந்த இசை அப்படிங்கிறது ஒரு இந்த சாமி பாட்டாக இருந்தாலும் கூட நம்ம ஆளுங்க நல்லா பாடக்கூடிய ஆளுங்க பூரா அங்கேதான் போய், அதே மாதிரி நம்மள்ட்ட நல்ல புலமை தத்துவம் இருந்த ஆளுங்க பூரா அங்கேதான் போய் கம்பராமாயணம் அது மகாபாரதம் எல்லாத்தையும் இலக்கியம் தன்னுடைய திறமைகள் எல்லாம் போய் அங்கே. நீங்க ஒரு சின்ன உதாரணம் சொல்றதுன்னா, நல்ல தமிழ் பெயர் இருந்தா சொல்லுங்கன்னு ஒருத்தர் கேட்டாருன்னா ஒரு பகுத்தறிவு தமிழா காணால ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு பேர் சொல்லுங்க, ஞானால ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு பேர் சொல்லுங்கன்னா அவர் பக்தி தமிழ். அவர் வந்து அந்த அந்த ஒரு குறிப்பிட்ட பேரோட அந்த அந்த இது சொல்லுவோம் நியூமராலஜி பார்த்து அவருக்கும் தமிழ் உணர்வு இருக்கு, இவங்களுக்கு ரெண்டுக்கும் உள்ள தமிழ் உணர்வுக்குமான ஒரு வித்தியாசம். அந்த மாதிரி ஆன்மீகத்துல இந்த KP Sundarambal அப்படிங்கிறது போது கலையரசன் ஒரு செய்தி சொன்னாரு. அந்த KP Sundarambal அவங்க வந்து காங்கிரஸ்ல இருந்தாங்க. அந்த பாடகர் காங்கிரஸ்ல இருந்து நீதி கட்சியை கடுமையா எதிர்த்துட்டு இருந்தாங்க. பெரியார் அது புரிஞ்சுதான், அது வேற, அவங்க அவங்க கட்சியில இருக்காங்க, எதிர்க்கிறாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவங்களுக்கு ஒரு அநீதி வந்துருச்சு, விடு அவங்க வீட்டுக்கு வண்டிய.
அப்படின்னு வாசனுக்கு அவர் அந்த டைரக்டர் வீட்டுக்கு போய் இந்த அம்மாவுக்காக இது பண்ணி அவர் 1 லட்சத்துக்கு 2 லட்சத்தை வாங்கி கொடுத்து அந்த அம்மாவுக்கு ஒரு சுயமரியாதை வாங்கி கொடுத்துருக்காரு பெரியார்னா, நீதி கட்சி அந்த அம்மா கடுமையா எதிர்த்துக்கிட்டு இருக்கிற பொழுதே பெரியார் அந்த உதவி பண்ணியிருக்காருன்னா, நீங்க நீதி கட்சியிலே வந்து இருந்திருந்தா, தமிழர்கள் நீதி கட்சியிலே வந்து இருந்திருந்தா, திராவிடர் இயக்கத்திலே வந்து இருந்திருந்தா, உங்களோட சேர்த்து நம்மளோட சேர்த்து இந்த சமுதாயம் எந்த அளவுக்கு முன்னுக்கு போயிருக்கும். அப்ப அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பா சொன்னாங்க. நாகம்மையார் மறைவு பற்றி அந்த அந்த இது சொன்னாங்க. அதுல பெரியார் ஒண்ணு சொல்லுவாரு, அழுகையில நிறைய வித்தியாசம் இருக்கு. அழுகை எல்லா அழுகையும் ஒண்ணு இல்ல. கணவர் இறந்துட்டாரு, மனைவி அழுகுறாங்க, எல்லா அழுகையும் ஒண்ணா. சில மனைவிகள் அழுகிறதே இல்லை, அழுகிறதே இல்லை. அதை நம்ம நகைச்சுவையா பார்க்க வேண்டியதுல, அது ஒரு சைக்காலஜிக்கலா ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு எந்த உணர்வையும் வெளிப்படுத்த தெரியாது, அப்படியே இருப்பாங்க. பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க, அடைச்சி போய் வேதனை துன்பத்துல அப்படி இருக்கிறதா நினைப்பாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு வகையில ஒரு ஒரு 4 நாள் 5 நாள் சாஸ்திர சம்பிரதாயம்லாம் முடிச்சுட்டு போயிட்டா ஒரு நிம்மதியோட இருப்பாங்கல்ல, நான் இன்னும் ஒரு 10 வருஷம் இருப்பேன்ல, நிம்மதியா இருந்திருப்பேன் அப்படிங்கிற அதை வெளியில சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அந்த கணவர் அந்த ஆண் வந்து கொடுமைப்படுத்தியிருப்பார். அப்ப அவர் எப்படிப்பட்ட குணாதிசயங்கிறத வச்சுதான் மனைவியோட அழுகை நிர்ணயிக்கப்படும். இது ஒரு வகை குணாதிசயத்தை வச்சு. இன்னொன்னு, கோடீஸ்வரர் கணவர் ஒருத்தர் இறந்து போயிருப்பார், பரவாயில்ல இறந்துட்டாரு, நம்ம அழுகதான் போறோம், என்னைக்கு இருந்தாலும் அழுகிறதா இருந்தாலும் பணம் இருக்கு. அன்னன்னைக்கு சம்பாரிச்சு 200 ரூபா கொடுக்குறவர் சாப்பாட்டுக்கு வழி இல்ல, செத்து போயிட்டாரு, அந்த அழுகை வேற, வறுமையில உள்ள அழுகை வேற. அப்போ ஒவ்வொரு அழுகைக்கு பின்னாடியும் ஒரு காரணம் இருக்கு அப்படிங்கிறது அந்த அந்த விஷயத்துல அது ஒரு பெரிய உளவியல் ஆசிரியர் அடிக்கடி சொல்லுவாரு. அது சாதாரண இரங்கல் கடிதம் இல்ல, உளவியல் கடிதம். அதனாலதான் பெரியார் வெளிப்படையா எழுதினார், இந்த மாதிரி இறந்து போயிட்டாங்க, நான் இதை பாக்குறதா, அதை செய்கிறதா, இப்படி பாக்குறதா அப்படின்னு ரொம்ப அழகா அவங்க வந்து அதை எழுதினாங்க. அதே மாதிரி பெரியாருடைய அணுகுமுறை பூராமே அந்த மாதிரிதான். சுயமரியாதை திருமணத்தை பெரியார் தொடங்கி வச்ச பொழுது அதுக்கான கோட்பாடுகள் எல்லாம் வரவேற்க, சுயமரியாதை திருமணம் என்றால் என்ன, அந்த கோட்பாடுகள் ஒரு 10 கோட்பாடுகள் அவர் எழுதுறாரு உதாரணத்துக்கு. அதை எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியல. ஆனா எல்லாரும் ஒரு இதுக்கு வந்துட்டாங்க, பார்ப்பன மறுப்பு ரைட்டுங்க, அவர் வேணா அங்க போறாரு, பார்ப்பனர் இல்லாம மற்றதெல்லாம் நாங்க செஞ்சுக்கிறோம், சட்டி முட்டி வச்சுக்கிறோம், வாழை மரம் கட்டிக்கிறோம், சரி வச்சுக்கோ போ ஐயா, தாவி கட்டிக்கிறோம், சரி போ, ஒவ்வொன்னா அவர் சரி சரி சரின்னு போறார். அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வர்ற பொழுது அப்ப பார்ப்பனர் எதிர்ப்புங்கிறது ஓரளவுக்கு சரியா வந்துருச்சு. அப்புறம் சடங்கு மறுப்புங்கிறது ஓரளவுக்கு சரியா வந்துருச்சு. அப்புறம் தாலி கொஞ்சம் கொஞ்சமா அந்த தாலி மறுப்புங்கிறது கொஞ்சம் வந்துருச்சு. இப்ப பெரியார் மீது அப்ப பெரிய விமர்சனம் இருந்திருக்கு. என்னங்க சுயமரியாதை திருமணம் என்றால் என்ன அப்படின்னா 100% போடுறிய, நீங்களே சரி கட்டிக்கங்கிறீங்க, நீங்களே அதை செஞ்சுக்கங்கிறீங்க, அப்ப என்னதான் அப்படிங்கிற போது இல்ல வரட்டும் பொறுமையா நான் வந்து கொடுக்கறது ஒரு கசப்பு மருந்து, என்னுடைய கொள்கை வந்து ஒரு கசப்பு மருந்து. நான் ஒவ்வொரு மக்களையும் நாடி பிடிச்சுதான் நான் கொடுக்கணும். ஒரு சிலருக்கு அரை மாத்திரை கொடுப்பேன், ஒரு சிலருக்கு முழு மாத்திரை கொடுப்பேன். அதுக்கு தகுந்தாற் போலதான் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்துட்டு கடைசியில என்ன பண்ணிட்டாரு, இந்த மாதிரி திருமணம் செய்யறதே கிரிமினல் குற்றம் கொண்டு வந்து இந்த சமூகத்துல அந்த கருத்தை பதிவு பண்ணிட்டு இன்னைக்கு ஏன் வந்து முற்போக்கு பெண்கள் அல்லது ஒரு பெரிய அளவுக்கு இருக்கக்கூடிய பெண்கள்லாம் தந்தை பெரியார் கிடையாது, எங்களுக்கான தாய் தான் பெரியார்னு ஏன் அவங்க சொல்றாங்க? அப்ப அவரு கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி வந்து அந்த சுயமரியாதை திருமணத்தை இன்னைக்கு பெரிய அளவுக்கு இன்னைக்கு பாருங்க, ரொம்ப சர்வசாதாரண ஒரு 2 மாலை இருந்தா போதுங்கிற அளவுக்கு வாட்ஸ்அப்லயே செய்தி அனுப்பிச்சுட்டு எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லக்கூடிய அளவுக்குலாம் இன்னைக்கு ஒரு பெரிய அளவுக்கான மாற்றங்கள்லாம் வந்திருக்கு. ரொம்ப சிறப்பா பேசுனீங்க யாழ்மொழி, உங்களுக்கு வாழ்த்துக்கள். இறுதியா வந்து சுயமரியாதையே மனிதனின் பிறப்புரிமை.